இதில் உண்மையான மலர் மருத்துவம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறதுக்காக சில வீடியோஸ்லாம் கூட அப்லோட் பண்ணியிருப்போம். இன்றைக்கி மலர் மருத்துவம் அப்படிங்கக்கூடிய பேரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கு வந்ததை பேசிட்டு திரிகிறாங்க. அது ரொம்ப தவறான கருத்து. சரியாக படிக்கலைன்னு தான் சொல்லணும் மலர் மருத்துவத்தை. மலர் மருத்துவம் அப்படிங்கிறது லண்டனை சேர்ந்த ஒரு மருத்துவர் உருவாக்கியிருக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையில் ரொம்ப ஒரு கருணை குணம் கொண்டவருங்க. பிற உயிர்கள் துன்புறக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர். பிற உயிர்கள் துன்புறதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிக்கிறார் ஃபஸ்ட்டு. அந்த காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற உயிர்கள் துன்புறதுக்கு மனிதனுடைய மனம் அல்லது பிற உயிர்களுடைய மனம்தான் காரணமாக இருக்கிறது. மனம்தான் நோய் வர்றதுக்கும் காரணமாக இருக்குது. மனம்தான் அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சு அதை உடனடியாக சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு மருத்துவ முறையை உருவாக்குறார். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மலர் மருத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலர் மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தை முதல் இறக்கும் வரை மலர் மருந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலர் மருத்துவம் வந்து பார்த்திங்கன்னா மலர்கள்லேருந்து எடுக்கப்படுதுங்க. ஒரு 38 வகையான மலர்கள்லேருந்து மருந்தை பிரித்து எடுக்கிறாங்க. இந்த மலர் மருத்துவத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அத்தனை பேரையும் 7 வகையாக பிரிக்கிறாங்க. அந்த 7 வகையான மனிதர்களுக்கு வரக்கூடிய 38 வகையான எதிர்மறை எண்ணங்களை பிரிக்கிறாங்க. மொத்தமாகவே மனிதர்களுக்கு 38 வகையான எதிர்மறை எண்ணங்கள் தாங்க வருது. அதற்கு மேலே புதுசாக வர்றதுக்கு எதுவும் தேவையே இல்லை, வாய்ப்பே இல்லை, எல்லாமே அதில் வந்துடுது. அந்த 38 வகையான எதிர்மறை எண்ணங்களுக்கும் 38 வகையான பூக்களை தேர்ந்தெடுக்கிறார். இந்த 38 வகையான எதிர்மறை எண்ணங்களுக்கு இந்த 38 வகையான பூவில் தீர்வு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறார். இதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அந்த பூவை வைத்து இந்த மனதில் தோன்றக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை எப்படி சரி செய்வது என்று கண்டுபிடித்து இந்த பூக்களையே மருந்தாக மாற்றி அந்த எதிர்மறை எண்ணங்களுக்கு கொடுத்து பார்க்குறாரு. ரொம்ப அருமையாக வேலை செய்யுது. அதனால் இந்த 38 வகையான மருந்துகளையும் இந்த 38 வகையான எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களுக்கு மருந்தாக பயன்படுத்தி கொடுத்தாரு. ரிசல்ட் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் ஒரு மனிதனாக வாழ்வதற்கு எல்லார்ட்டையும் அன்பாகவும் பண்பாகவும் கருணையாகவும் நல்ல எண்ணங்களோடும் வாழ்கிறதுக்கு தேவையான மருத்துவ முறையாக மலர் மருத்துவம் மாறிவிட்டது.
சரி, இப்போ மலர் மருத்துவம் சாப்பிட்டா மூட்டு வலி, கைகால் வலிலாம் குறையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி கேள்வி வருது நமக்கு. கேள்வி கேட்குறாங்க. குறையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டாயம் மூட்டு வலி குறைப்பதற்கான மருந்து மலர் மருத்துவம் அல்ல. ஏன்னா உண்மையை தான் சொல்லி ஆகணும். மலர் மருந்து அப்படி கிடையாது. மனிதனுக்கு நோயும் ஆரோக்கியமும் கொடுப்பது ஆரம்பிப்பது மனதில் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மனுஷனுக்கு நோயாக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருந்தாலும் அது எங்கே துவங்குதுன்னு பார்த்தீங்கன்னா மனதில் தான். ஸோ அந்த மனதை சரி செய்வதன் மூலமாக மனிதன் உடல் ஆரோக்கியம் அடைகிறது. இதுதான் உண்மை. இப்போ ஒரு மனிதனுக்கு மனம், புத்தி, அறிவு கெட்டுப்போச்சு அப்படின்னா அவனுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில், செல்ஸில், ஹார்மோன்ஸில், நாடி நரம்புல எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டிஸ் ஏறிடுதுங்க. அதாவது எதிர்மறை எண்ணங்கள் ஜாஸ்தி ஆகிடுது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மனிதனுக்கு நோயாக மாற்றி கொடுக்குது. ஸோ இந்த எதிர்மறை எண்ணங்களை நம்ம குறைக்கிறதன் மூலமாக மனித உடல் இயற்கையாகவே ஆரோக்கியமான ஒரு தன்மையை அடையும் அப்படிங்கிறது தான் இந்த மலர் மருத்துவத்தில் சாத்தியம். இந்த மலர் மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 38 வகையான மனிதர்களுக்கு பிரித்து சொன்னாங்க இல்லையா, அதில் நிறைய கேரக்டர்ஸ் பிரிக்கிறாங்க. பயப்படுறவங்க, காரணமே இல்லாமல் பயப்படுறவங்க, எதிர்மறை எண்ணங்களோட இருக்கிறவங்க, கனவு உலகத்திலே வாழ்கிறவங்க, பிறரை நினச்சி சிந்திச்சுக்கிட்டே தான் வாழ்க்கையை வாழாமல் இருக்கிறவங்க, இப்படின்னு சொல்லி நிறைய பேரை வந்து பிரிக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு தாழ்வு மனப்பான்மையில் குற்ற உணர்ச்சியோடையே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே இதில் சரி பண்ணுறதுக்கு தேவையான மருத்துவ முறை, மருந்து முறைகள் இருக்குங்க. இதை அத்தனை பேரும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். சரிங்களா? இன்னும் கூடிய விரைவில் இந்த மலர் மருத்துவத்தை நம்ம ஒரு கோர்ஸாகவே கொண்டு வரலாம்னு இருக்கிறோம். எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கலான் இருக்கிறோம். இப்போது மலர் மருத்துவம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பயத்தில் நிறைய காரணங்கள் இருக்குங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி யூடியூப் நோய்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது இன்றைக்கி நிறைய இடத்துல அந்த பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக நீங்கள் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணுறீங்க, சளி ஏன் பிடிக்குது அப்படின்னு. சளி பிடிக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே சொல்லிக்கிட்டே வர்றப்ப சடனாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சளி வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும், இப்படியே போனீங்கன்னா ஆஸ்மாவில் போகும், டிவியில் போகும். நம்மளே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கிறோம், அது என்ன பண்ணால் அப்படி ஆகுங்கிறத சொல்லியிருக்கிறோம். ஓகேவா? நிறைய பேர் நீங்கள் சளிக்காக போய் செக் பண்ணிங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிபி கேன்சராக கூட இருக்கலாம், ஸோ செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி நம்மளை நிறைய பயன்படுத்துகிற மாதிரியான வீடியோ கால்ஸ் தான் வந்து யூடியூப்பில் நிறைய இருக்குங்க, ஹெல்த் ரிலேட்டடாக. ஓகேவா?
ஸோ நீங்கள் அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து இல்லாத நோயை உருவாக்கிப்பீங்க. எனக்கு அது வந்துருமோ, இது வந்துருமோ, ஒருவேளை இது கேன்சராக இருக்குமோ, வயிறு அல்சருங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு லேடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்க. சாதாரண வயிறு புண்ணு. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டமக் அல்சர் அப்படிங்கக்கூடியதை ஸ்டமக் கேன்சர் வரைக்கும் அவங்க அந்த வீடியோ பார்த்து பயந்து போய், எனக்கு ஏதோ ஒரு பெரிய நோய் வந்துருச்சு, இதுலேருந்து நான் எப்படி வெளில வர்றதுன்னு தெரிலன்னு சொல்லி பயந்து போய் கிட்டத்தட்ட 2 வருஷமாக சாப்பிடாம கொள்ளாமல் ரொம்ப உடம்பை வீணாக்கிட்டாங்க. என்ன காரணம்? எனக்கு இது மாதிரி வந்துருச்சோ, வந்துருமோ, இப்படி ஆயிடுமோ, இப்படிலாம் ஆயிருக்கான், இந்த சிம்டம்ஸ் இருந்தால் இது இதுக்கான அறிகுறி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றுமே இல்லைங்க, நல்லா இருக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒருத்தவங்க வர்றாங்க. லெஃப்ட் சைடு பெயின் இருக்குது, ஏதோ ஒரு இடத்துல பெயின் இருக்குங்கிறாங்க. லிவர் வந்து அவங்களே நினச்சிக்கிறாங்க, லிவர் வந்து ஃபேட்டி லிவராக இருக்கும் போல இருக்குது, அதனால தான் வந்து வயிற்றுல வலி வருதுன்னு சொல்லி. நான் சொல்கிறேன், இல்லைம்மா ஃபேட்டி லிவர் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ரைட் சைடு ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு கீழே தான் வலிக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அதை பார்த்தோன்னே என்ன பண்ணுறாங்க, நைட்டு 11 மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சார் நீங்கள் சொன்ன இடத்துல எனக்கு வலி இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு விஷயத்த மனசில் வாங்கின உடனே அந்த மனம் போய் அந்த இடத்துல உருவாக்குது பாருங்கள். ஸோ மலர் மருத்துவம் இது மாதிரி வரக்கூடிய பயங்களுக்கு ஒரு அருமையான மருந்து, மருத்துவ முறை இதில் இருக்குங்க. மனதில் நமக்கு நோய் வந்து விடுமோ, ஒரு வாகனத்தை எடுத்து வெளில கிளம்புறோம் அப்படின்னா நமக்கு எங்கேயோ விபத்து ஆகிடுமோ, இந்த நபர் யாரோ ஒருத்தவங்க வீட்டிலேருந்து, வீட்டை சார்ந்த யாரோ ஒருத்தவங்க வீட்டுக்கு வெளில போகிறாங்க அப்படின்னா பத்திரமா திரும்பி வருவாங்களா அப்படிங்கக்கூடிய பயம். இது மாதிரி நிறைய பயம் காரணங்கள் இருக்கு இல்லையா? ஏதோ நம்ம பயப்படக்கூடிய பயத்துக்கு ஒரு காரணம் இருக்கும். அப்படி காரணத்தோடு வரக்கூடிய பயத்துக்கு இதில் வந்து ஒரு அருமையான மருந்துகள்லாம் இருக்குங்க. எடுக்கிறப்ப அந்த எதிர்மறை எண்ணங்கள் அத்தனையும் வெளியேறி நேர்மறையான எண்ணங்களாக மாறுது. இது இப்படி மாறுறப்ப வந்து பார்த்திங்கன்னா நோய் சம்பந்தப்பட்ட பயத்துலேருந்து நம்ம முதல்ல வெளில வரலாம். பயத்துலேருந்து வெளியே வந்துட்டோம்னாலே ஆரோக்கியம் தன்னால் உள்ளே வர ஆரம்பிச்சிடும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய ரகசியம். இனி அடிக்கடி நம்ம மலர் மருத்துவம் சம்பந்தமாக அத்தனை விஷயங்களையும் பகிர்ந்துக்கலான் இருக்கிறேன். வகுப்புகளும் கூடிய சீக்கிரம் நடக்க இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளை காண்டாக்ட் கூட பண்ணலாம். நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறக்கூடிய ஐடியாஸ் கொடுக்குறேன். இது வாட்ஸ்அப் மூலமாகவே நம்மளை தொடர்பு கொண்டு இது சம்மந்தமாக இது பண்ணிக்கலாம். மலர் மருத்துவம் சம்மந்தமாக நிறையா ஒரு புரிதல் இல்லாமல் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ப வேண்டாம். மலர் மருத்துவம் சம்மந்தமாக நல்லா படித்து தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட பார்த்து அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சு மருந்துகள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி.